நீங்கள் வந்து எல்லாருமே போர், இந்த டைவர்ஷனு, இந்த மாதிரி இந்திய மக்களை அப்படியே ஒரு பதட்ட நிலையிலேயே, பதட்ட மனநிலையிலேயே வைப்பது இந்த பாஜக ஆளுகின்ற பாஜக அரசுக்கும், அதை ஆட்டி படைக்கின்ற RSSக்கும், பிரதமர் modi க்கும், உள்துறை அமைச்சர் amit shah வுக்கும், நேஷ்னல் NSA Ajith தோவலுக்கும் வாடிக்கையாகிவிட்டது. ஏனென்றால் புல்வாமா தாக்குதல், அதில் வந்து ப்ரெஷியஸ் நம்மளுடைய இந்திய நாட்டின் இராணுவ சோல்ஜர்ஸோட லைஃப் போச்சு. இது எல்லாமே நீங்கள் இந்த காஷ்மீர், இந்த பாகிஸ்தான் எல்லை, எந்த எல்லை நாடுகளாக இருந்தாலும், எல்லை மாநிலமாக இருந்தாலும் அதை பாதுகாத்து மக்களின் நலனில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது யாருடைய பணி? BSF உடைய பணி, indian army யோடைய பணி, CRPF பணி, மத்திய உளவுத்துறை பாஜக அரசின் உளவுத்துறையின் பணி, ரிசர்ச் அனாலிசிஸ் விங் அதன் பணி, இது எல்லாமே IB, இந்த எல்லாமே புட் டுகெதர் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு, தடுப்பதற்கு தான் இந்த இவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள்.